இப்போ நான் உப்பு செக் பண்ணி பார்த்தேன். அப்போ போட்ட இப்போது நான் வந்து இந்த பருப்பு கீரையை ஒரே ஒரு கட்டு தான், கொஞ்சம் பெருசாகவே இருந்தது, ஒரே ஒரு கட்டு பருப்பு கீரையை இது செகண்ட் டைம் அரைக்கிறேன். சில சமயத்தில் மண் இதெல்லாம் இல்லாமல் கீரைங்கள்லாம் நிறைய தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு முறை அலசினாலே போதும். சும்மா இப்படி செஞ்சு மேலேயே இப்படி எடுத்து எடுத்து அப்படி போட்டுடணும். அப்போ அந்த அடியில் மண்ணெல்லாம் நின்றுடும் உங்களுக்கு. இப்படி அலசிட்டு இப்படி மேலேயே இப்படி எடுத்து எடுத்து அப்படி போட்டால் அடியில் மண் நின்றுடும். ஓ சுத்தமாக மண் இல்லாத கீரை, பாலக்கெல்லாம் மண் இல்லை, அதெல்லாம் ஒரு முறை அலசினா கூட போதும். இது வந்து கொஞ்சம் மண் தான்றதுனால இது வந்து செகண்ட் டைம் இதை வந்து நான் அரைக்கிறேன். இப்போது கொஞ்சோண்டு பாசிப்பயிறு போட்டு ஒரு குட்டி ஒரு ஆஃப் கப்பு பாசிப்பயிறு போட்டு இதை வேக வச்சு இப்போ நான் நிறுத்திட்டு இந்த மசியலை பண்ண போகிறேன். இது கூட இந்த மாதிரி கீரை மசியல் கூட நம்ம துவரம் பருப்பு வேக வச்சும் சேர்க்கலாம். துவரம் பருப்புனால் நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். பாசி பயிறு இப்படி போட்டுட்டு கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஆனால் இப்படி அடி பிடிக்க பிடிக்காமல் அடிக்கடி வந்து பார்த்துக்கணும், இல்லை டக்குன்னு அடி பிடிக்கும். கொஞ்சம் வெந்த உடனே நிறுத்திடலாம். பாசி பயிரும் போடலாம் கீரைங்களுக்கு மசியலுக்கு, துவரம் பருப்பும் போடலாம். சில ஒரு மாதிரி மைல்டான கீரைங்கள்லாம் புளியெல்லாம் சேர்க்கலன்னா கூட டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கீரைங்களுக்கு பாசிப்பயிறு போடலாம். நம்ம புளி மாங்காயெல்லாம் சேர்த்து மசிக்க போகிறோம் அந்த மாதிரி டைப் கீரைன்னா அதுக்கு வந்து துவரம் பருப்பு வேக வச்சு போகிறது தான் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு கருணக்கிழங்கு வேக வச்சு அதை வந்து வடிச்சிட்டேன். இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் வந்து பருப்பு கீரை மசியலுக்கு இதை வச்சு சாப்பிட போகிறேன். என்ன ஒரு விஷயம்னா, இதை வந்து நான் எதுவுமே இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இது வந்து நான் ஒரு ரெசிப்பாக உங்களுக்கு சொல்லலை. நான் ஏற்கனவே எத்தனையோ முறை இந்த மாதிரி கீரை மசியல் எப்படி பண்ணுறதுன்றதெல்லாம் சொல்லியிருப்பேன். ஆனால் நான் எப்படி மெத்தட் வந்து எப்படியெல்லாம் பண்ணி நான் வந்து அந்த ஒரு செவன் கேஜஸ் குறைச்சதாக இருக்கட்டும், செவன் கேஜஸ் வந்து லாஸ்ட்டு ரெண்டு மாதத்தில் குறைச்சிது. ஆனால் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்து நைன்ட்டி கேஜஸ்லேருந்து இன்றைக்கி செவன்ட்டி டூ கேஜஸ் இருக்கேன். நைன்ட்டி ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நைன்ட்டிலேருந்து வந்தேன். அதிலேருந்து என்ன பண்ணி நான் முதல்ல ஒரு பத்து வருஷம் எப்படி குறைச்சேன், அதுக்கப்புறம் இப்படி எவ்வளோ ஒரு ஆறு மாதத்தில் எப்படி குறைச்சேன், லாஸ்ட் ரெண்டு மாதத்தில் எப்படி இது குறைச்சேன்றதை ஸ்டெப் ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நான் குறைச்ச மெத்தடு எப்பவுமே எனக்கு அப்படியே பயங்கரமான ஒரு கண்டிஷனில் இருப்பாங்க பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு தொட மாட்டேன், என் ஆயில் ஒத்துக்காது, நான் வெறும் இதுவே சாப்பிடுவேன், நான் வந்து ரைஸ் எடுத்துக்க மாட்டேன், அது கார்போஹைட்ரேட் இது ப்ரோட்டீன், அந்த மெத்தடு எதுவுமே நான் யூஸ் பண்ணது கிடையாது. எனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் நான் சாப்பிட்டுக்கிறேன். அதுலேயே சிலது மாடிஃபை பண்ணி மாடிஃபை மாடிஃபை பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். என்றைக்குமே எனக்கு பிடிச்ச சாப்பாடை நான் கம்ப்ளீட்டாக விட்டு கொடுத்துட்டேன்னு ஒன்று இல்லவே இல்லை. அதனால் இது நான் ஒரு ரெசிபி சொல்கிறேன், இது போய் தெரியாதா, இந்த மசியல் ஏற்கனவே கூட நீங்கள் போட்டிருக்கீங்களே அப்படின்றதுக்காக இதை நான் போடல அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து ஏறக்குறைய வெந்துருச்சு, அதனால் நிறுத்திட்டேன். இப்போ என்னென்னா, இப்போ வந்து அந்த பருப்பு கீரை கூட இந்த பருப்பு கீரை கூட பச்சை மிளகாவும் போட்டு அது கொஞ்சம் வேக வச்சு, ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது கீரையை, கொஞ்சம் அது வெந்த பின்னாடி அதையும் இதையும் வந்து நம்ம வந்து ஒரு தாளிப்பு, கடுகு சீ வ வடகம்னு ஒன்று இருக்குது, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். வடகம் இல்லைன்னா கூட கடுகு சீரகம் போட்டு நிறைய பூண்டு கட் பண்ணி போட்டு அந்த பூண்டு பொரிஞ்ச பின்னாடி அந்த பூண்டை மட்டும் எடுத்து இந்த கீரையோடு மிக்சியில் போட்டோ அல்லது உங்களுக்கு கடாய் இது இருந்ததுனா மசிக்கிற உங்களுக்கு இப்போ இது இருக்கும்ல மண் சட்டி, அது இருந்தால் ரொம்ப சூப்பர். அது இல்லைன்னா மிக்சியில் அந்த பொரிஞ்ச பூண்டையும் இந்த கீரையும் சேர்த்து மசித்து இதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் கோதுமை நொய் இல்லைன்னா இது மில்லட்ஸு வரகு அதுங்கெல்லாம் அளவு அதிகமாக வச்சு சாப்பிட்டுருந்தேன். அளவு அதிகமாக வச்சு சோறு, நம்ம தான் சோறுக்கு பதில் வரகரிசி சாப்பிட்றோமே அப்படின்னு என்ன பண்ணேன், சோறு தட்டில் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வரகரிசியை வச்சுக்கிட்டு அதில் கீரையை ஒரு ரெண்டு கரண்டி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது முதல் பத்து வருஷத்தில் இருந்த விஷயம். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் சோறு கீறு எதுவுமே இல்லாத ஒரு கப்பில் அந்த மசியல், இன்னொரு கப்பில் அந்த கருணக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிட்ற மெத்தட் ஒன்று உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அதே சமயத்தில் எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கணும் அப்படின்றத தாண்டி எனக்கு ஈஸியாக இருக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கணும். நான் எனக்காக தனியாக ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணி அவங்க பிடிச்ச மாதிரி தான் அவங்க சாப்பிடுவாங்க, தயிர் மோர் சோறு கூட்டு பொரியல்னு. அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரியும் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க சாப்பாடும் இருக்கணும், அவங்க சாப்பாட்லேயும் வெஜிடபிள்ஸு நல்ல உடம்புக்கு நல்லது. இப்போ நம்மளுக்கு சுற்றி கிடைக்கக்கூடிய காய்கறிகள் நம்மக்கிட்ட வெ விளையக்கூடிய பொருள் தான் சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்க மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம என்ன பண்ணுறோம், அது நிறைய நேரத்தை இழுத்துடுதுன்றதுனால அதை செய்யறதா செய்யாமல் என்ன பண்ணிடுறோம், அவங்க தான் வீட்டில் முக்கியமானவங்கன்றதுனால அந்த சாப்பாடையே நம்ம செய்கிறோம். அதில் பிளான் பண்ணி பண்ணது தான் நான் வந்து இந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று செஞ்சுட்டு அதிலிருந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் நான் எனக்காக எப்படி செய்கிறேன், அதில் நான் வந்து கேலரியும் குறைக்கிறேன், எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற ஃபார்முலா தான் இது. இப்போ கீரையும் பச்சை மிளகாவும் சேர்த்து வேக வைக்க போகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான். இந்த மாதிரி கீரைங்கெல்லாம் வேக வைக்கும்போது இதுலேயே நம்ம தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுறது பெட்டர். சைட்லேயே நான் அந்த வெந்த கருணக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அந்த நம்ம வேகும்போது மஞ்சள் உப்பு போடும்போது அதில் கொஞ்சம் உப்பு போடணும். இங்கே வந்து வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு வறுக்கிறேன், அவ்வளோதான். எண்ணெய், மிளகாத்தூள், உப்பு. அதில் வந்து அந்த வேகும்போது கொஞ்சம் உப்பும், இப்போ மிளகாத்தூள் உப்பு போட்டு இதில் கொஞ்சம் உப்புமா டிவைட் பண்ணி போடணும். முதலையே அதில் போடக்கூடாது, இதுலேயே மொத்தம் போட்டாலும் அது உள்ள வரைக்கும் ஒரே ஈவனான ஒரு டேஸ்ட்டில் இருக்கணும்னா அப்படி தான் ஸ்ப்ளிட் பண்ணி போடணும். என்ன பண்ணியிருக்கேன்னா செக்கு கடலை எண்ணெய் அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். இதில் வந்து கடுகும் சீரகமும் போட்டிருக்கேன். இது லைட்டாக அப்படி பபுள் வந்து பொரிய ஆரம்பிக்கிற சமயத்தில் கொஞ்சம் நிறையவே ஒரு ஆறு ஏழு பூண்டு, இது ஒரு நாட்டு பூண்டுன்னா இது நாட்டு பூண்டிலே பெரிய ரகம். இன்னொரு பூண்டு இருக்குது, கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும் நாட்டு பூண்டு. அது அந்த தோல் எடுக்காமையே அந்த மேலே இருக்கிற டாப் அண்ட் பாட்டம் மட்டும் கட் பண்ணிட்டு நல்லா இதில் க சதைச்சி போடலாம் அதை. அப்படி இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் சைனா பூண்டு, இந்த நாட்டு பூண்டுலேயே பெரிய ரகம்னா அந்த தோலை எடுத்துட்டு பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி இவ்வளோ போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வரப்போ நிறுத்திடணும் அடுப்பை. அப்புறம் என்ன பண்ணணும்னா மசிக்கும்போது அந்த பூண்டு மட்டும் எடுத்து மசிக்கணும். அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம கொதிக்க வைக்கும்போது இந்த ஆயில் அந்த கடுகு சீரகம்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம கொதி வர வைக்கணும். இப்போ அந்த பருப்பு கீரையும் அந்த பச்சை மிளகாவும் கொஞ்சம் வெந்துருச்சு. ஆறுன பின்னாடி மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ இந்த தாளிப்புலேருந்து இந்த பூண்டு மட்டும் அப்படி கம்ப்ளீட்டாக அந்த சீரகம் கடுகெல்லாம் ஒட்டாமல் போடணும்ல, அந்த பூண்டு மட்டும் எடுத்து இந்த பூண்டு மட்டும் எடுத்து நான் இது கூட சேர்த்து மசிச்சிருவேன். அப்புறமா எல்லாத்தையும் சேர்க்கும்போது இது சேர்த்துருவேன், சேர்த்து கொதிக்க வச்சுருவேன். இப்போ அந்த எண்ணெய் கடுகு சீரகத்தை நான் இதில் போட்டுட்டேன். இப்போ இது வந்து இந்த அளவுக்கு மசிச்சா போதும், ஓவராக மசிக்கக்கூடாது. இப்போ இதில் போட்டுட்டு அந்த வெந்த இப்போ நான் இதில் வந்து போட்டுட்டேன். இதில் போட்டுட்டு கொஞ்சம் அந்த மிக்சியை கொஞ்சம் கழுவி அதில் ஊற்றிட்டேன். இப்போ இந்த வெந்த பாசி பயிரையும் இதை ஒன்றா சேர்த்து கொதிக்க வச்சுருவேன். இந்த தாளிப்பில் இருந்த அந்த கடுகு சீரகம் கொஞ்சம் ஆயில் இருக்குது இல்லைங்களா, அதையும் ஃபஸ்ட்டே நான் இதில் வந்து ஊற்றிட்டேன். இது ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ நான் உப்பு செக் பண்ணி பார்த்தேன். அப்போ போட்ட உப்பே சரியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருந்தேன்ல அந்த பாசிப்பயிர் பருப்பில் வந்து வேகும்போது, அதனால அந்த மஞ்சள் போதும். இப்போது நான் இது வந்து ஒரு கொதி பபுள்ஸ் எல்லாம் வரும்போது நிறுத்திடுவேன். இப்போது இதில் ஆஃப் போர்ஷன் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு, இன்னொரு ஆஃப் போர்ஷன் எனக்கு போய் ஆகணும். அப்போ நான் வந்து கொஞ்ச நாளாக என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்னா, இதை ஒரு ஸ்பூனு அந்த கருணக்கிழங்கு ஃப்ரை மாதிரி சைடில் இருக்கிற ஃப்ரை ஒரு ஸ்பூனு கப்பில் வச்சு சாப்பிட்றது அப்படி பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் டீப்பாக ஃபாலோ பண்ண சமயத்தில். இப்போ கொஞ்சம் நல்லாவே லெவல் குறைஞ்சிச்சு, நல்லாவே குறைஞ்சிச்சு, க உடம்பு வெயிட்டும் குறைஞ்சிச்சுன்றதுனால இப்போ ரைஸுக்கு பதிலாக ஸ்லோவாக டைரெக்டாக ரைஸுக்கு போகாமல் நான் வந்து வரகரிசியை வந்து கொஞ்சமாக வேக வச்சுருக்கேன். அப்போ ஒரு கப்பில் இது ஒரு ஆஃப் அளவுக்கு ஊற்றிக்கிட்டு அதில் அந்த வரகரிசி வெந்த சாதத்தை கொஞ்சம் அதில் கட கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப்பில் அதையும் சைடில் அந்த கருணக்கிழங்கையும் வச்சு என்னுடைய மதிய சாப்பாடு அது. அந்த மதிய சாப்பாடை ஈவினிங் ஒரு செவனுக்காக சாப்பிட்டுட்டு நைட்டு படுக்கும்போது காஃபியும் கூட வந்து ஏதாவது ஒரு லைட் வெயிட்டான ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது உங்களுக்கு, அந்த கார்ன்லேயே சிப்ஸ் மாதிரி வரும், இல்லைன்னா அந்த மாதிரி வந்து கொஞ்சம் லோ கேலரி ஸ்நாக்ஸுங்க இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு காஃபி ஒன்று குடிச்சிருவேன் நைட் டைம். மேலே நான் வந்து அந்த சாமை அரிசி வரகரிசி அந்த மாதிரி மில்லட்ஸ் இது வந்து ரொம்ப கம்மி அளவு ஆஃப் கப் வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பிளேட் போட்டு இப்படி பச்சரிசி சாதம் ஹஸ்பண்ட்காக வச்சுருக்கேன். இப்போ அவருக்கு வந்து எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி தட்டில் அந்த சாதத்தை போட்டு அதில் கீரை வச்சு சைடில் கருணக்கிழங்கு வச்சு ஊறுகாய் வச்சு அப்பளம் வச்சு அவருக்கு தருவேன். நான் ஒரு கப்பில் இதையும் போட்டு இதை வந்து ஆஃப் போர்ஷன் ஆஃப் போர்ஷன் இதை அப்படியே அதை ஊற்றிட்டு ஒரு லிக்யூட் ஸ்டேட்டில் நான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயே அந்த வரகரிசி சாதமும் இருக்கும்.
அது வந்து சைடில் நான் கருணக்கிழங்கு ஒரு கப்பில் வச்சுக்கிட்டு நான் வந்து ஊறுகாவும் அப்பளம் அதெல்லாம் ரொம்ப எடுக்காமல், சில சமயம் இது கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரையாக இருந்ததுன்னா அந்த சமயத்தில் நானும் வந்து கொஞ்சம் ஊறுகாய் அப்பளம் அந்த மாதிரி ஒரு சாம்பார் மட்டும் ஒரு கப் சாப்பிட போகிறேன் அப்படின்னா அப்போ நானும் கூட ஊறுகாவும் கொஞ்சோண்டு அந்த பெப்பர் அப்பளம் அந்த மாதிரி எதனா கூட வச்சு சாப்பிடுவேன்.
அந்த பருப்பு கீரையினுடைய அளவு அதிகமாக, அந்த வரகரிசி சாதத்தினுடைய அளவு இன்னும் கூட குறைக்கணும்னு இன்றைக்கி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு ஆஃப் கப்பில் காமிச்சேன் அந்த ரெட் கலர் கப்பில், அதை விட கூட இன்னும் ஐம்பது கிராமுக்காக குறைக்கலாம். குறைச்சிட்டு அந்த கீரையினுடைய அளவு அதிகமாக இருந்து ஒரு சூப்பில் கொஞ்சம் வரகரிசி போட்டு வேக வச்சு போட்ட மாதிரி ஸ்பூனில் எடுத்தால் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுவும் வந்து குறைக்கணும் அப்படின்னு. இப்போ இது ஒரு ஃபெஸ்ட்டு மாதிரி எனக்கு. நான் வந்து ரொம்ப நாளாக வச்சுட்டு கொஞ்சம் சாதம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்தால் எப்படியோ அப்படி வச்சு தான் இன்றைக்கி வரகரிசி சாப்பிட போகிறன்றதால கொஞ்சம் அளவு கூடவே எடுத்துக்கிட்டு சைடில் கருணக்கிழங்கு ஒரு சின்ன பிட்டு கிச்சிலி ஊறுகாவும் வச்சுருக்கேன். நான் நாளைக்கு என்ன பண்ணுவேன்னா கரெக்டாக நாளைக்கும் இதே மாதிரி வரகரிசி மில்லட்ஸ் வச்சு சோறு குழம்பு பொரியல் மாதிரி சாப்பிட மாட்டேன். நாளைக்கு மறுபடியும் அந்த மாதிரி ஒரு கோதுமையில் வந்து கோதுமை ராகி எல்லாம் போட்டு அதில் பீன்ஸு கேரட் எல்லாம் போட்டு காய்கறி அளவு போட்டு மெல்லிசாக ஒரு தோசை வச்சு சாப்பிட்டுட்டு இது மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ்க்கு ஒரு முறையோ இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு இப்போ பிளான் பண்ணியிருப்பேன் நான்.
இப்போ நான் ஒரு நான்
இப்போ இது நான் முன்னாடி நாள் வந்து இந்த வரகரிசியை வந்து உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதனுடைய அளவு கொஞ்சம் கூட தான். அதனால தான் எம்டி ஸ்டமக்கில் நான் வந்து இந்த டெஸ்ட்டு வீட்டில் இருக்கிற கிட்டில் எடுக்கும்போது ஒன் டென் இருக்க வேண்டியது ஒன் ஃபார்ட்டி டூ காட்டுது. ஆனால் இந்த மிஷின் வந்து ஒரு டுவெண்ட்டி அதிகமாக காட்டுதுன்றதை நான் ஏற்கனவே லேபில் டெஸ்ட்டு கொடுக்கும்போது சேம் டேவில் இதை நான் செக் பண்ணி பார்க்கும்போது இது டுவெண்ட்டி அதிகமாக காட்டுது. எல்லா மிஷினும் ஒரே மாதிரி காட்டாது, டென் டுவெண்ட்டி கூட அது இது காட்டும். அந்த மாதிரி இது டுவெண்ட்டி கூட காட்டுது. அந்த வரகரிசியை நான் வந்து அப்படியே பரவாயில்ல டுவெண்ட்டி கூட இருந்தால் இருக்கட்டும்னு விட்டுடலாம். இல்லைன்னா நான் வந்து கொஞ்சம் அந்த வரகரிசியினுடைய உள்ளும் கூட கொஞ்சம் குறைக்க வேண்டியது. இன்னும் அந்த கீரையினுடைய அளவு அதிகமாக எடுத்து வரகரிசியினுடைய அளவு இன்னும் கொஞ்சம் குறைச்சி போட்டால் எனக்கு வந்து ஓரளவுக்கு அதே மாதிரி நம்ம சாம்பார் சோறு மாதிரி அது மாதிரி அதை நான் ஒரு ரைஸுக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு செக் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த விஷயத்த. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.